சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி லட்சக்கணக்கான epfo ஊழியர்களுக்கு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட ரூபாய் மூன்றாயிரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் உள்ள பல லட்சம் ஊழியர்களின் பிஎஃப் அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்டு கணக்கில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் அதாவது epfo இரவோடு இரவாக ரூபாய் மூவாயிரம் வரவு வைத்துள்ளது. முதல் வேளையில் புதிதாக பணியில் சேர்ந்த நபர்களுக்கு இந்த தொகையை epfo அவர்களது பிஎஃப் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பணம் வரவு வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, யார் யாருக்கு இந்த பணம் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் இணைக்கப்படும் புதிய உறுப்பினர்கள் அதாவது இந்தியாவில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ள திட்டம்தான் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம். புதியதாக பணியில் சேரும் ஊழியர்களுக்கு இந்த இபிஎஃப்ஓவின் கீழ் கணக்கு தொடங்கப்பட்டு அதில் அவர்களது மாத வருமானத்தில் இருந்து குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்பட்டு மாதம் மாதம் வரவு வைக்கப்படும். இவ்வாறு பணியில் சேரும் அனைத்து புதிய ஊழியர்களுக்கும் அவர்களின் பெயரில் கணக்கு தொடங்கப்பட்டு பணம் வரவு வைக்கப்படும். அதன்படி தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் ஒவ்வொரு மாதமும் நிறுவனங்கள் சார்பாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் புதிய பயனர்கள் இணைக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொழிலாளர் அமைச்சகம் அது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் சுமார் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் புதிய உறுப்பினர்களை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் இணைத்துள்ளது. புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் டிசம்பர் மாதத்தில் புதியதாக இணைந்துள்ள உறுப்பினர்களின் கணக்கில் குறைந்தபட்சம் ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளது. இந்த பணம் கடந்த சில நாட்களாகவே ஊழியர்களின் பிஎஃப் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று அதாவது டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல லட்சம் பயனர்களின் கணக்கில் வரவு வைத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முதல் வேளையில் புதிதாக பணியில் சேர்ந்த நபர்களுக்கு இந்த தொகையை epfo அவர்களது பிஎஃப் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.